தர்பூசணியில் இவ்வளோ டேஸ்ட்டாக செய்ய முடியுமா? அதுவும் வெறும் அஞ்சே நிமிஷத்தில். நம்பவே முடியலங்க. எல்லாருக்குமே தர்பூசணினா ரொம்ப பிடிக்கும். அதுவும் வெயில் காலத்தில் இந்த தர்பூசணிங்கிறது ஒரு பெரிய வரம் அப்படின்னு கூட சொல்லலாம். குழந்தைங்கள்லாம் மேக்ஸிமம் தர்பூசணி விரும்பி சாப்பிடுவாங்க. இருந்தாலும் இந்த குழந்தைங்களுக்கு நம்ம அப்படியே கட் பண்ணி கொடுத்தோன்னா அதில் இருக்கக்கூடிய விதைகளை துப்பி துப்பி வச்சுடுவாங்க வீட்டுக்குள்ளேயே. இதுக்கு ஒரு சின்ன டிப்ஸ் இருக்குது பாருங்கள். நல்ல கூர்மையாக இருக்கக்கூடிய கத்தி பார்த்து எடுத்துக்கோங்க. மொனை இந்த மாதிரி இருக்கக்கூடிய கத்தியை வச்சு இந்த மாதிரி எடுத்தேன்னா அந்த தர்பூசணி இருக்கக்கூடிய அந்த விதையெல்லாம் இந்த மாதிரி வரும் பாருங்கள். நம்ம கட் பண்ணும்போது எவ்வளோக்கு நம்ம ஸ்லைஸாக கட் பண்ண முடியுமோ அந்தளவுக்கு ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்தோன்னா இந்த சைடு இருக்கக்கூடிய விதையும் நம்மளால் எடுக்க முடியும், அந்த சைடு இருக்கக்கூடிய விதையும் நம்ம எடுக்க முடியும். ஃபைனலாக நம்ம கட் பண்ணி கையில் எடுக்கும்போது ஒரு விதை கூட உள்ளே இருக்காதுங்க. நான் இப்போ கொஞ்சம் தடிமனாக தான் கட் பண்ணியிருக்கிறேன். வெளியே இருக்கக்கூடிய விதையெல்லாம் நம்ம இந்த மாதிரி எடுத்துகிட்டு உள்ளே பார்த்தோன்னா ஒருவேளை அங்கங்கே ஒன்று ஒன்று இருந்தால் கூட சாப்பிடும்போது நமக்கு அந்த அளவுக்கு வாயில் தட்டுப்படாது. இது பார்த்திங்கன்னா தர்பூசணி கட் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பரான டிப்ஸ் அப்படின்னு கூட சொல்லலாம். இப்போ நான் தர்பூசணியில் இந்த மாதிரி ஒரு நாலு பீஸு கட் பண்ணி எடுத்துக்கிறேன். எப்போவுமே நம்ம வெயில் காலத்தில் தர்பூசணியை வாங்கினோம் அப்படின்னா தர்பூசணியில் ஜூஸ் போட்டு கூட குடிச்சிருப்போம். இல்லைனா நிறைய பேர் தர்பூசணியை அப்படியே கூட சாப்பிடுவோம். ஆனால் தர்பூசணியில் இந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இவ்வளோ ஈஸியாக நீங்கள் செஞ்சு சாப்பிட்ருக்கவே மாட்டீங்க. இப்போது உள்ளே இருக்கக்கூடிய தர்பூசணியை மட்டும் நான் தனியாக கட் பண்ணி எடுக்கிறேன். நம்ம கட் பண்ணும்போதே தெரியுது பாருங்கள், கொஞ்சம் கூட விதை உள்ளே இல்லை. நல்லா கருப்பாக இருக்கக்கூடிய விதையை மட்டும் நான் எடுத்து போட்டுட்டேன். கொஞ்சம் வெள்ளையாக இருக்கக்கூடிய விதைகள் நம்ம கடிக்கும்போது அந்த அளவுக்கு வாயில் தென்படாது. இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாங்க. ஏற்கனவே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய தர்பூசணி பழங்களை எல்லாத்தையும் இதில் போட்டுக்கலாம். கொஞ்சம் பெரிய பீஸாக பார்த்து நான் எடுத்துக்கிறேன். அரைக்கும் போதும் கொஞ்சம் பெரிய மிக்சி ஜாரை பார்த்து பயன்படுத்திக்கோங்க. அப்போ தான் கொஞ்சம் கூட சாறு வெளியில் வராமல் இருக்கும். சின்ன மிக்சி ஜாரில் போட்டு நீங்கள் இதை அடிச்சு எடுத்தீங்கன்னா நிறைய ஜூஸ் எல்லாம் வேஸ்ட் ஆகிடுங்க. அதனால் கொஞ்சம் பெரிய மிக்சி ஜாரை பார்த்து பயன்படுத்திக்கோங்க. இப்போ நம்ம ஒரு ஜல்லடை எடுத்துக்கலாம். இதில் ஊற்றிட்டு ஒரு ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி கலக்கி விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் அங்கங்கே ரெண்டு மூணு விதைகள் இருந்தால் கூட இதில் இந்த மாதிரி மாட்டிக்கும். தர்பூசணி இருக்கக்கூடிய விதைகள் கசக்காது. அதனால் கொஞ்சம் அடிபட்டால் கூட நமக்கு பிரச்சனை இல்லை. இப்போ இந்த அளவுக்கு நான் வந்து ஜூஸ் எடுத்து வச்சுக்கிறேன். இது பார்த்திங்கன்னா ஒரு அரை லிட்டர் அளவுக்கு இருக்குங்க. இப்போ நாம் இதில் கொஞ்சமாக இனிப்பு சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் இனிப்பு சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே தர்பூசணி பழத்தில் கொஞ்சம் இனிப்பு இருக்கும். உங்களுக்கு எந்த அளவுக்கு இனிப்பு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இனிப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்தாலும் இது சாப்பிடும்போது நல்லா தான் இருக்கும். இப்போ நம்ம ஒரு கடாய் வச்சுக்கலாம். இது கொஞ்சம் சூடானதுக்கப்புறமா நம்ம இப்போ ஜலிச்சு வச்சுருக்கக்கூடிய இந்த ஜூஸ் மொத்தத்தையும் இதில் எடுத்து ஊற்றிக்கலாங்க. இதில் நம்ம எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. அப்படி நம்ம தண்ணி சேர்த்தோம்னா டேஸ்ட்டு நல்லா இருக்காது. அந்த தர்பூசணியில் இருக்கக்கூடிய ஜூஸ் மட்டும்தான் இதில் சேர்த்துக்கணும். இப்போ கரண்டி வச்சு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம போட்டிருக்கக்கூடிய சீனி நல்லா கரைஞ்சி வரட்டும். இப்போ நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாங்க. இதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் எடுத்துக்கிறேன். அதாவது சோள மாவுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதுதான். இதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிறேன். இதில் நம்ம ஒரு கால் டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கூட கட்டியே இல்லாமல் ஒரு ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி நம்ம கரைச்சி விட்டுக்கணும். இந்த மாதிரி நல்லா தண்ணியாக இருக்கணும், நமக்கு கொஞ்சம் கூட கட்டி இருக்கக்கூடாது.
இதே மாதிரி நம்ம கரைச்சி வச்சாச்சு பவுலில். இப்போ நம்ம ஏற்கனவே அடுப்பில் வச்சுருக்கக்கூடிய ஜூஸ் நல்லா காஞ்சி வந்துடுச்சு. கொஞ்சம் சூடாக இருக்கணும். சூடாக இருக்கும்போதே ஏற்கனவே நம்ம பவுலில் கலக்கி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை இந்த மாதிரி விட்டுட்டு ஒரு கரண்டி வச்சு கலக்கிட்டே இருங்க. அப்போ தான் கொஞ்சம் கூட அடி பிடிக்காமல் கட்டி பிடிக்காமல் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் ஆகி வரும். இது வேகும் போதே நல்லா கலரும் சேஞ்ச் ஆகும். இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் ஆகி வந்திருக்குது. நல்லா கொல கொலன்னு இருக்கணும். நாம் எடுத்து வச்சுருந்தா தர்பூசணி பழத்தோட ஜூஸ் அரை லிட்டர் அளவுக்கு இருக்குங்க. ஒருவேளை நீங்கள் எக்ஸ்ட்ரா சேர்த்துருந்தீங்க அப்படின்னா அதுக்கு ஏற்ற மாதிரி சீனியும் அந்த கார்ன்ஃப்ளவரும் சேர்த்துக்கணும். அப்போ தான் இந்த மாதிரி நல்லா திக்காக வருங்க. இந்த மாதிரி ஒரு பரந்த பிளேட் எடுத்துக்கலாம். இதில் நான் கொஞ்சம் எண்ணெய் அப்ளை பண்ணி விட்டுக்கிறேன். நீங்கள் நெய் கூட தேய்ச்சி விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம இந்த மாதிரி செஞ்சு வச்சுருக்கூடியதை அப்படியே இதில் ஊற்றிக்கலாம். இதில் நம்ம செய்யும்போது முக்கியமாக கவனிக்க வேண்டியது பார்த்திங்கன்னா, மாவு சேர்க்கும்போது அடி பிடிக்காமல் இருக்கணும், கட்டி பிடிக்காமல் இருக்கணும். அதே மாதிரி தண்ணி உங்களுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்குன்னா இன்னும் கொஞ்சம் மாவு போட்டு நல்லா கலக்கி எடுத்துக்கோங்க. அப்போ இன்னும் கொஞ்சம் திக்காகும். இது டைம் ஆக ஆக திக்காயிட்டே இருக்குங்க. இதை நம்ம அப்படியே விட்டுடலாம். இப்போ நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இந்த பவுலில் மூணு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம இதில் இனிப்பு சேர்த்துக்கணும். இதில் நீங்கள் நாட்டு சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி சீனி தான் சேர்த்துக்கிறேன். இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம இனிப்பு சேர்த்துக்கணும். நான் இன்றைக்கி ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சீனி சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம், ஒரு சிட்டிகை அளவுக்கு மட்டும். நம்ம இந்த மாதிரி உப்பு சேர்த்தும் போது அது டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். அதுக்காக தான் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறோம். ஒரு கப் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கிறேன். அதே மாதிரி ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சம் கூட கட்டியே இல்லாமல் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். இப்போ நம்ம எடுத்துக்கக்கூடிய இந்த தண்ணி பார்த்திங்கன்னா அரை லிட்டர் அளவுக்கு இருக்குங்க. வெயில் காலத்தில் நமக்கு விலை கம்மியாக நிறைய தர்பூசணி பழம் கிடைக்கும். அந்த டைமில் கண்டிப்பாக ஒரு முறையாவது ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்கள்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம சேர்த்துக்கக்கூடிய இனிப்பு நல்லா கரைஞ்சி வரணுங்க. அதே மாதிரி நம்ம கலக்கி வச்சுக்கக்கூடிய இந்த மாவும் நல்லா தண்ணியாக இருக்கணும். இந்த மாதிரி இருக்கணும் பாருங்கள். கொஞ்சம் மாவு எக்ஸ்ட்ரா போட்டால் ஒன்றும் ஆகாது. ஆனால் மாவை நம்ம கம்மியாக சேர்க்கக்கூடாது. கொஞ்சம் அதிகமாக இருந்தால் ஒன்றும் ஆகாது. இப்போ நம்ம ஏற்கனவே ஆற வச்சோம் இல்லைங்களா, இது நல்லா ஆறி வந்திருக்கு பாருங்கள். இதை நம்ம பிளேட்டில் ஊற்றிட்டு ஃபேன் கீழே வச்சோன்னா ஒரு அரை மணி நேரத்தில் ஆறி போயிடும். அல்லது உங்களுக்கு சீக்கிரமாக ஆறி கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் ஃப்ரிட்ஜில் கூட வச்சு எடுக்கலாங்க. இப்போ இதை நல்லா ஆறி போனதுக்கப்புறமா கத்தி வச்சு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். பார்க்குறதுக்கே அப்படியே ஜெல்லி மாதிரியே இருக்கும். இது பார்த்திங்கன்னா அப்படியே கூட சாப்பிட்டுக்கலாம். ஆனால் இதுக்கப்புறம் இன்னொரு ஸ்டெப் செஞ்சு சாப்பிட்டோன்னா இன்னும் சூப்பராக இருக்குங்க. இது இப்படியே எடுத்து கொடுத்தா கூட நல்லாயிருக்கும். ஒரு நெய் சேர்க்காத அல்வா நமக்கு எப்படி இருக்கும் பார்க்குறதுக்கு அதே மாதிரியே இருக்கும். நல்ல ஷைனிங்காகவும் இருக்குங்க பார்க்குறதுக்கு. இது அப்படியே குழந்தைங்ககிட்ட கொடுத்தோன்னா ஜெல்லின்னு சொல்லிகிட்டே சாப்பிடுவாங்க. ரொம்ப ஈஸியாகவும் நம்ம இந்த முதல் ஸ்டெப்பை செஞ்சு எடுத்துட்டோம். இது வந்து நம்ம இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி கூட எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி கூட கொடுத்துக்கலாம். இப்போது நான் இதில் இருக்கிறத கொஞ்சம் மட்டும் கட் பண்ணி எடுத்துட்டேன் பாருங்கள். இந்த பவுலில் ஒரு கைப்பிடி அளவுக்கு மட்டும் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். இதில் நம்ம எந்த அளவுக்கு சின்னதாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்படி நம்ம கட் பண்ணி எடுத்துகிட்டு ஒரு பவுல் எடுத்து அதில் கொஞ்சம் நெய் அப்ளை பண்ணி விட்டுக்கிறேன். அதுக்கு மேலே நம்ம இப்போ கட் பண்ணி வச்சுருக்கக்கூடியதை அப்படியே மேலே போட்டு விட்டுக்கலாம்.
இதே மாதிரி நம்ம ஏற்கனவே மிக்ஸ் பண்ணி வச்சுக்கக்கூடிய அந்த சோள மாவு மிக்ஸ் இருக்கு இல்லைங்களா, அதை அப்படியே இதுக்கு மேலே இந்த மாதிரி ஊற்றி விட்டுக்கோங்க. உங்களுக்கு முதல் ஸ்டெப்போட போதும் அப்படின்னா நீங்கள் அப்படியே கூட செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இல்லை இந்த மாதிரி ரெண்டாவது ஸ்டெப்பும் செஞ்சால் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா இந்த மாதிரி கூட செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். முதல் ஸ்டெப்பில் செஞ்சது நம்ம எல்லாமும் பயன்படுத்த வே தேவையில்லைங்க. பாதி மட்டும் இந்த மாதிரி எடுத்து போட்டு செஞ்சால் போதும். இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி வச்சுட்டு அதுக்கு மேலே இந்த மாதிரி பாத்திரத்தை எடுத்து வச்சுக்கிறேன். இது நம்ம ஆவியில் வேக வைக்கணும். இட்லி பாத்திரத்துக்குள்ளே வச்சு வேக வச்சாலும் சரி. இப்போ இது நல்லா வெந்து வர்றதுக்கு ஒரு பத்து நிமிஷம் ஆகும். இது வந்து அப்படியே வேக விட்டோம் அப்படின்னா உள்ளே தண்ணி இறங்கிடும். அதனால் மூடி போட்டுடணும். இந்த மாதிரி மூடி போட்டு விட்டுட்டு எல்லாத்தையும் மொத்தமாக இந்த மாதிரி ஒரு மூடி போட்டு விட்டுறலாம். இது இப்போ நல்லா வெந்து வந்திருக்கு. இது நல்லா வெந்ததுக்கு அப்புறமா நான் வந்து கொஞ்ச நேரம் ஆற வச்சுட்டேன். அதுக்கப்புறமா ஃப்ரிட்ஜில் ஃப்ரீசரில் ஒரு பத்து நிமிஷத்துக்கு வச்சுட்டேங்க. அதுக்கப்புறம் நம்ம இந்த மாதிரி எடுத்து பார்த்தோன்னா நல்லாவே கூலிங்காக இருக்கும். இது நம்ம சூடோடையும் சாப்பிட்லாம் அல்லது கூலிங்காக கூட சாப்பிட்டுக்கலாங்க. இப்போ நம்ம இதை கத்தி வச்சு கட் பண்ணி பார்க்கலாம். உள்ளே எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். தர்பூசணி பழம் விலை கம்மியாக கிடைக்கும் போதே இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஒரு கத்தி வச்சு இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி கொடுத்துட்டேன். இப்போ நம்ம இதை எடுத்து பார்க்கலாம். ஒரு பீஸ் இந்த மாதிரி எடுத்து பார்க்கும்போதே பார்த்திங்கன்னா ஒரு இளநீர் பதத்துக்கு இருக்கும். இது பார்க்கும்போதே சாப்பிட தோணும். ஏன்னா பார்த்திங்கன்னா நல்ல ஜெல்லி மாதிரியும் இருக்கும் பார்க்குறதுக்கு. நம்ம இந்த மேலே கொடுத்துருக்கக்கூடிய இந்த தர்பூசணி பழத்தோட பீஸ் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு கலரும் கொடுக்கும் அதுக்கு. வீட்டில் வெயில் காலத்தில் தர்பூசணி பழம் எல்லாருமே நம்ம வாங்கி சாப்பிட்ருவோம். எப்போவுமே ஜூஸ் போடாமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்து பாருங்கள். இப்போ எல்லா பீஸையும் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்தாச்சு பாருங்கள். பார்க்குறதுக்கும் நல்லா இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா அந்த பிளேட்டை இந்த மாதிரி ஆட்டி விடும்போது இந்த மாதிரி ஒவ்வொன்றா குலுங்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.